இப்பரந்த உலகில் வாழும் தமிழறிந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதுமான செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே வழங்கி வருகிறோம். இந்த Ramayana காவியத்தில் இருந்து பாடல்கள் மற்றும் விளக்கம் ஆகியவற்றை நாம் தொடர்ந்து வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து நூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல் வரை நாம் இங்கே வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், மனவினை காலம். சிவவில்லை Raman தொட்டதும் அத்தொடுகையார் அச்சிவவில்லின் உள்ளே எழுந்த எண்ண வெளிப்பாடுகள். பாடல் எண் நூற்றி எழுபத்தி ஒன்பது. வீர மன்னர் பலர் தொடாத வில்லதையும் அவன் தொடவே, சூரரின் கை என்று அக்கை சுடவில்லும் தவம் தொடவே, தீரம் செய் கை என்றே திருவில்லும் தவழ்ந்ததுவே, ஆரங்கு இவ்வரியவனே அரி என்றே உவந்ததுவே. இதுவே அந்த நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வீர மன்னர் பலர் தொடாத வில்லதையும் அவன் தொடவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்பறிப்பு நிகழ்விலே பங்கேற்ற பல நாடுகளில் இருந்து வந்த வீரம் மிகுந்த மன்னர் குலத்தினர் பலர் முயன்றும் தொடக்கூட முடியாத வண்ணம் திகழ்ந்த அந்த சிவவில்லையும் கூட ராமனானவன் தொட்டதும் ராமனின் கை தன்னை தொட்டதை அந்த வில்லும் உணர்ந்து கொண்டது. சூரனின் கை என்று அக்கை சுடவில்லும் தவம் தொடவே. அதன் காரணமாக Raman தொட்ட உடனேயே அந்த வீரம் மிக்க கதிர்குலம் சார்ந்த ராமனின் வெப்பம் அந்த வில்லின் உள்ளேயும் தாவி வில்லின் உடலிலே வெப்பத்தை ஏற்படுத்தியது. அதை உணர்ந்து கொண்ட அந்த வில்லானது Raman தன்னை தொட்ட உடனேயே தன்னை தொட்ட அந்த கரத்துக்கு உரியவன் மாவீரம் மிக்க சூரன் என்றும், தன்னை தொட்டது மாவீரம் மிக்க சூரன் ஒருவனின் சூரக்கை என்றும் உணர்ந்து மாவீரனாகிய ராமனே தன்னை தொட்டான் என அறிந்து கொண்டு பெருந்தவமே தன்னை தொட்டது போன்று இன்பத்தில் அந்த வில்லானது திளைத்தது.
தீரம் செய் கையன்றே திருவில்லும் தவழ்ந்ததுவே. அந்த இன்பத்தின் காரணமாக தீரம் மிகுந்த இக்கரங்கள் தன்னை தொடுகின்றன என்று இன்புற்ற அந்த திருவில் என்னும் இறைவனாகிய சிவபெருமானின் வில்லும் அன்பு கொண்டே ராமனின் திருக்கரங்களில் தவழ்ந்தது. ஆரங்கு இவ் அரியவனே அரி என்றே உவந்ததுவே. அவ்வாறு தவழ்ந்த அந்த வில்லானது ராமனின் கரங்களில் தவழ்ந்தவுடன் அவனை யாரென்றும் அறிந்து கொண்டது. அத்துடன் தான் அறிந்து கொண்டதை அந்த சபையில் இருந்தவர்களை நோக்கி சொல்வது போல், யாரெங்கே, இங்கே சற்று நோக்குங்கள், இந்த கரங்களுக்கு உரியவன் மிகவும் அரியவன், இவனே அறியும் ஆன அரி அவன் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைந்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி எண்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.